கைஸ், நாம இப்போ புங்கனூர் அந்த லேக்ல இருந்து ஏலகிரி ஏரி பூங்கா அங்கிருந்து இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு மவுண்டைன் அட்வென்ச்சர் பார்க்குக்கு போயிட்டு இருக்கிறோம். இங்கிருந்து டோட்டல் கிலோமீட்டர் நாலு புள்ளி நாலு. அப்பா இப்போ பாத்தீங்களா, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ட்ரை பண்றேன்.
ம் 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 இதான்
ஃபர்ஸ்ட் டைம் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ட்ரை பண்றது.
இடதுபுறம் திரும்புக.
கண்ணாடிக்குள்ள கண்ணாடி.
இவ்வளோ இவ்வளோ பெரிய மீனுங்க அங்கே வறுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்
இவ்வளோ இவ்வளோ பெரிய மீன் வறுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பீஸ் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
ம் ம் அது வீட்டில் வாங்கி சாப்பிடும்.
அட போங்க.
இந்த எண்ணெய் சரியில்லை, வெளியே வாங்கி சாப்பிட்றதெல்லாம் ஒன்றும் சரியில்லை.
ஆ என்ன சரியில்லை. ஆமா, இப்போ போயிட்டு வந்து எப்படி இருந்துச்சு?
எங்கம்மா போயிட்டு வந்தேன்?
ம் அதான்டா.
இந்த ரெஸ்ட் ரூமுக்கு
இல்லடா, boating.
Boating boating place
Punganur
ஆ ஏ ஷாரு,
ஆ பார்க்க நல்லா இருந்துச்சு.
ம் ம் எவ்வளோ போட்டிங்க்கு?
போட்டிங் பிளேஸ் ஆண்ட போகணுமா? கியூ வரிசையில நிக்கிறாங்கடா.
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாய்க்கு ஹெச்விங்க.
ம் ஐம்பது ரூபா போட்டிங்.
நீ வந்திருந்தா போகலாம், ஆனால் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
போட்டிங்க்கு ஐம்பது ரூபா.
ஏண்டான்னா கூட்டம் நிறைய நிற்கிறாங்க.
சின்ன பசங்களை அது என்னப்பா ஏஜ்?
மூணு நாலு வயசு வரைக்கும் தான் இருபத்தஞ்சி ரூபா.
நாலு வயசுக்குள்ள இருபத்தஞ்சு ரூபா.
நாலு வயசுக்கு மேலே போனாவே ஐம்பது ரூபா தான்.
எல்லாருக்கும் ஐம்பது ரூபா.
அது என்ன
இல்லடா, கியூ வரிசையில நிக்கிறாங்கடா.
இருபது நிமிஷம்
இருபது நிமிஷம் டைம், அவ்வளோதான்.
இருபது நிமிஷம் டைம்.
பணத்தை விடுறா, கியூ வரிசையில நிக்கிறாங்க. எப்படியும் அங்க அரை மணி நேரம் ஆயிடும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடும்.
ஓ வெயில் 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 வெயில். ஆ
வலதுபுறம் திரும்புக. பின்னர் வலதுபுறம் திரும்புக.
கைஸ், இந்த பக்கம் லெஃப்ட் எடுத்துட்டு போனோம்னாக்கா அந்த boats park, adventure boats park. இப்போ நம்ம ரைட் எடுத்துட்டு போறோம்.
எல்லா ஊரில் ஒரு லேக் இருக்குது.
பா இங்க காமிங்கப்பா.
ஆ மேடு
மேடு மேடு பக்கா மேடு.
ஏன் வலது புறம்னா
ஸ்ட்ரெயிட்டா
இடதுபுறம் திரும்புக.
இது
இடது புறம்,
ஸ்ட்ரைட்டா எப்படிரா?
நைனி
இடது புறம். ஆ இதில் போக முடியாது. ஆ இப்படி தான் திரும்புது.
போகலாமா?
போகலாமா?
நை போச்சு. இது ரஸ்தா ஹைக்கி நீக்கினா
அங்கே
கேட்டு பார்த்துக்கூடா. வராங்க பாரு, அவங்க கிட்ட கேட்டு.
ஏன்னா அந்த கார் போதே, அந்த காருங்களாம் அந்த ரூட்டா?
ம் போகுது.
அதான்டா பாக்குறேன், கேட்டு பாரு, கொஞ்சம் கேளு.
ஆ அதான்.
அம்மா அந்த ரூட்டு தான்மா.
ம் இது இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த ரூட் தான். ஆ போகலாம் போகலாம்.
கார் வருதுப்பா,
அந்த காரா இங்கேயா?
ம் போகலாம் போகலாம். ம்
இருங்க.
ம்
போகலாம். எங்கே இருக்குப்பா? You turn தான் போட்டு வரணும் நினைக்கிறேன்.
இடதுபுறம் திரும்புக. பின்னர் யூ டர்னில் திரும்புக.
முன்னூறு மீட்டரில்
இது ரொம்ப லென்த்தாக போகுதுண்ணா.
ம்
வலதுபுறம் திரும்புக.
இங்கே பாரு.
இதான்டா கரெக்டு.
இதான்டா.
என்னடா நெட்டு கிடைக்கலையா?
ஆண்டா
என்னடா ஆஃப் ஆயிடுச்சு? இதான் ஆ
வடகிழக்கு நோக்கி செல்க.
ம்
இதானே
போ பார்ப்போம். இங்கே எங்கே காமிக்குது இது?
எங்கெங்கேயும் காமிக்குது.
இல்லையேடா,
என்ன லேக்கு?
லேக் இல்லடா, மவுண்டைன் அட்வென்ச்சர் வியூ பார்க்கு.
இது எங்கே காட்டுதுடா?
வடகிழக்கு நோக்கி செல்க.
இல்லையே, நம்ம தப்பா வந்துட்டோமே.
இல்லை இல்லைம்மா இருங்க, மேப் இப்படி தான் சொதப்போம். போயிட்டு தான்மா இருக்கோம் இப்படி.
கட்டா
ம்
மூன்றரை கிலோமீட்டர், இன்னும் மூணே கால் கிலோமீட்டர்.
ஆ
வரும்போது சரியான மேடாக இருக்குது.
ம் வரும்போது சரியான மேட்ராடி. ஆமாப்பா, பள்ளமாக இருக்கு இப்போ. மவுண்டன் வியூ ஆமாடா, இந்த பக்கம் ஒன்று.
ஆ மவுண்டைன் வியூ இதோ இதான், இந்த பார்க்கு தான் போயிட்டு இருக்கோம் நம்ம.
அதுதான் மவுண்டன் வியூ.
கரெக்டாக போயிட்டு இருக்கோம்.
ம்
அறுநூறு மீட்டரில்.
ஏங்க
ஆ பா இங்கே பாருங்களேன், பேலஸ் மாதிரி இருக்கு.
ம் ம் சூப்பராக இருக்குது பாரு இது.
வா, அருமையா இருக்குடா.
கைஸ் இங்கே பாருங்க, பேலஸ் மாதிரி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு பார்க்க.
வாங்க மவுண்டன் வியூ.
கைஸ் அதை பாருங்க, மவுண்டைன் வியூ. அங்கே கோயில் பா தெரியுது பார்த்தீங்களா? அதான் நினைக்கிறேன், தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு இருக்கோம். பள்ளம் ஜாகுவார் வருதுப்பா, ஜாகுவார்
வண்டி வருது. ஜாகுவார் அப்பா, Jaguar.
Jaguar car guys.
இதில் ஒரு வீடு சூப்பராக கட்டிக்கிறாங்க. டேங்க அப்பா. ம்
இங்க காமிங்க.
ம் இதையும் பார்க்கலாம். ஆனால் பள்ளம், சரியான பள்ளம்.
ஃபர்ஸ்ட் கியர் தான்ப்பா,
ஆ ஃபஸ்ட்டு கீர் தான். அப்பா.
Engine braking.
ஆ
ஏங்க இதெல்லாம் மலையை குடிச்சு கட்டினதா?
ம் எப்பா.
இந்த இடத்துலலாம் ஃபர்ஸ்ட் கியர் தான் கைஸ் போடணும்.
ம் ம் ம்
ரொம்ப செங்குத்தாக இருக்குது ரோடு. ஃபர்ஸ்ட் கியர் தான் போட்டிருக்கேன். இன்ஜின் பிரேக்கிங் ப்ளஸ் பிரேக் கண்ட்ரோலில் ரெண்டாயிரம் ஆர்பிஎம்ல பதிமூணு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் கீழே இறங்கிட்டு இருக்கோம்.
ஆனால் பள்ளம், ஆ பள்ளம்னா பள்ளம் அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், இன்ஜின் பிரேக்கிங் ஹெல்ப்போட தான் பிரேக் பண்ணணும், இல்லைன்னா பிரேக் சூடாயிடும்.
மலையிலேருந்து இறங்கும்போது கூட இவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குமான்றது டவுட். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் பள்ளம்.
அப்பா
இது பார்த்தா
கைஸ் எவ்வளோ ப பள்ளமாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு கியர் மட்டும்தான், ஃபஸ்ட்டு கியரு இன்ஜின் பிரேக்கிங்.
பள்ளம் பாருங்கள் பா. இந்த பக்கம் எவ்வளோ பெரிய பள்ளம். அப்பா.
GoPro charge नहीं, चार्ज चढ़ा रखो।
ம்
வலதுபுறம் திரும்புக.
ரொம்ப தூரமா இருக்குதுங்க.
எவ்வளோ பெரிய பள்ளம்
இதற்கு ஜானா சோ
ம்
வா. அந்த மாதிரி பள்ளம்.
இந்த இடத்துல ஒரு ரெசார்ட் இருக்கு பாருங்க.
ம் இங்கே ஒன்று இருக்கு.
வுட்டு
நானூறு
இங்கேயும்
வுட்லேண்டு
மீட்டரில்
உட்லேண்ட் ஹாலிடே ரிசார்ட்
ஹாலிடே.
வலதுபுறம் திரும்புக.
அப்படின்னு இருக்கு.
மேடா இருக்கு போல.
இந்த கல் வச்சு கட்டுறாங்க பாரு.
மலையை கொடைஞ்சிட்டாங்க பாருங்க.
ஆலபில்லா ஆலபில்லா கல்.
மலையை கொடைஞ்சிட்டாங்க பாருங்க.
ம் ம் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு.
கார் வருது.
ஒரு கார்.
ಹಾಂ ಮರ್ತೇ ಇಲ್ಲ ಹಾಂ.
வலதுபுறம் திரும்புக.
பா இந்த இடத்துல ஹாரனே அடிக்க மாட்டேங்கிறாங்களே.
ம் எப்போ அடிக்க மாட்டேனாரு.
நான் அடித்தேன்,
இப்போ நம்ம கார் வரத்து பார்த்துட்டோம்.
நான் ஹாரன் அடிச்சிட்டேன்.
அரை அடிச்சோம், ரெண்டாவது அரை அடிச்சுன்னு தான் நம்ம போகிறோம். அவங்க யாருமே அரை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, ஒருத்தர் கூட யாருமே அடிக்கல.
ம் ஜாகுவார் காரும் ஹாரன் அடிக்கலை, வேகனாரும் ஹாரன் அடிக்கலை.
ம் வந்து நிற்கிறாங்க அப்படியே. இது இங்கே இருக்கு adventure park, mountain view adventure park.
இதே அட்வென்ச்சர்.
இது இது ஒரு பெரிய அட்வென்ச்சராக இருக்குது.
அப்போ கைஸ் அங்கே பாருங்க, அட்வென்ச்சர் ஸ்டார்ட் ஆகுது பாருங்களா.
ம் ம் சரி,
எவ்வளோ மேடு மேடு டேமேஜ் ரோடு, மேடு டேமேஜ் ரோடு எப்படி
ரோடு டேமேஜ். ஆமாம்.
ஆ எப்படி
சிங்க் ஆகுதுல.
ஆ அப்படியே குலுங்கி குலுங்கி ஆடி ஆடி அசைஞ்சு போயின்னு
சிங்காகுது பாருங்க.
ಫಸ್ಟ್ ಗಿರ್ಗೆ
இருக்கு வண்டி.
ஆ
நாமளும் ஆடின்னுக்கிறோம்.
ಫಸ್ಟ್ ದಸ್ಕೆ.
ம்
ஆ ஆக்சிலேட்டர் லைட்ஸ் இதெல்லாம் லைட்டாக கைஸ் ஃபஸ்ட்டு கியரை போட்டு ஸ்லோவாக ஆக்சிலேட்டரில் மைன்யூட்டாக காலை வச்சுக்கிட்டு அதை விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கிலோமீட்டர் பத்து, எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் மேலே ஏறிட்டு இருக்கு இப்போது.
சவுண்டு பேசு.
ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். இந்த ஆர்பிஎம்ல நான் மேலே ஏற்றிட்டு இருக்கேன். நான் செகண்ட் கியரில் ஏற்றுவேன், பட் ரொம்ப ஷேக்கிங்காக இருக்கும் செகண்ட் கியரில் ஏற்றினா. ஸோ அதனால தான் ஃபஸ்ட் கியரில் மெதுவாக பொறுமையாக ஏற்றிட்டு இருக்கேன்.
ஒவ்வொரு
என் பின்னாடி ஒரு கிரெட்டா கார் வந்துட்டுருக்கு. அவங்க கொஞ்சம் நல்லா வேகமாக தான் வராங்க போல், கொஞ்சம் கிட்ட வந்துட்டாங்க. செகண்ட் கியரில் வராங்க போல் அவங்க. இப்போ இந்த இடத்துல செகண்ட் கியரை மாற்றி ஆக்சிலேட்டரில் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுறேன். அவ்வளோதான், செகண்ட் கியரில் வண்டி போயிட்டுருக்கு இப்போ.
இப்போதான் வெயில் வந்திருக்கு திரும்பவும்.
எல்லாம் ஒரே மாதிரியா இருக்குது இது.
ம் குடிலாட்டம் இருக்குங்க.
ம் என்ன குழி அது என்னன்னு தெரியல.
யாரோ பெருசாக கட்டியிருக்காங்க, விட்டுட்டாங்க.
வெயில் அடிக்குது சொல்லிருன்னு.
ம் டே உண்மையிலேயே இது ஒரு அட்வென்ச்சர் பாயிண்டாண்டா.
இப்போ இங்கே காட்டுங்க ரோஜா பூ, ரைட் சைடில் காட்டுங்க.
ஆ, ரோஜா பூ தோட்டம் அப்படியே அப்படியே சூப்பராக இருக்குது.
ஏ எப்போ சின்ன ரோஜா பூடா.
ஆ ஆ சின்ன சின்ன ரோஜா பூ.
ரோஜா பூ
இடதுபுறம் திரும்புக.
திரும்புகிறேன் திரும்புகிறேன்.
ஆ
இப்போ மலை கிட்ட வந்துட்டோம்.
ஆ மலை மலை மேலேயே ஏறுவோம் போல இருக்குது போகிற போக்கு பார்த்தா. மவுண்டன் வியூ.
பாண்டா பார்க்கா?
உள்ள
ஓ, ஏதோ வாங்குறாங்க.
இதுதான் தங்கக்கோட்டைடா இது. இது டிக்கெட்டு எவ்வளோ தெரியுமா?
ये जग देख जाएंगे। ம்
ம்,
ஒரு ஆளுக்கு முந்நூறுரூபாவோ ஐநூறுரூபாவோ.
ஓ
என்ன இது? தங்க கோட்டை,
ஆ இதுதான்
தங்கக்கோட்டை இல்லைடா.
தங்க கோட்டை.
என்ன
ம் ம் ம்
ஐநூறு மீட்டரில் இடதுபுறம்
தங்கக்கோட்டை.
देख देख दल जाएंगे।
திரும்புக.
அரை கிலோமீட்டர்
இந்த பக்கம் இந்த கல் பாறை எப்படி வச்சு இது பண்ணிக்கிறாங்க.
நேராக போகணும்.
ஆ தண்ணி, ஓ இது வாக்கா வாய்க்கால் போல் இருக்கு.
முன்னாடி யாரும் தூங்கிட்டு இருக்காங்க.
ம் என்னடா இது டே ரூட்டு.
நல்லா இருக்கு.
ஆ எப்பா.
கிராம பகுதிங்க.
அவங்க சண்டை போட்டு இருக்கு பாருங்க அப்பா சைடில் இந்த மாடு மாடும்.
ம் ம் வாடா வாடா டேய் வாடா வாடா வாடா.
இருநூறு மீட்டரில் இடதுபுறம் திரும்புக.
எங்க அப்பா, நம்ம ஏற்காடு போகும்போது ஒரு மேட்டில் ஏறணுமா, அதை விட ரொம்ப மேட்ராப்பா. இப்போ பள்ளத்துலேயே வந்தோம், இப்போ மேடு மேடாக வருது.
லேண்ட் லேண்ட் பிளாட் சேல்ஸா?
லேண்ட் ஃபார் சேல்ஸாக.
ம், இது இருக்கு சைடில் லேண்ட் பிளாட் ஃபார் சேல்.
ம் இந்த தலைவருங்கெல்லாம் உட்காந்துக்கிறாங்க குடும்பத்தோட.
இடதுபுறம் திரும்புக.
ம் வழியிலே மறிச்சின்னு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஐம்பது நூறு கட்டணம் கட்டிட்டு போகணுமா?
ஆக்கிரமிப்பாளர்.
கம்முனு இருங்க, முட்டிட போகுது.
ம், இதான் இதான்
இதாம்ல
இதுக்குள்ளே தானா?
ஹலோ
ஓ எப்பா.
இதானடா
இதான் போட்டிருக்கு மவுண்டன் வியூ.
ஆ
எங்கேருந்து பார்க்கணும்?
கரெக்டாக காட்டுதா?
கரெக்டு கரெக்டு. மவுண்டன் வியூ
பா அங்கே காட்டுங்க. இவன் இவன் கையில் கொடுங்களேன் ஃபோனு.
முன்னூறு மீட்டரில்
ம்
ஆ தெரியுதுங்களா?
நீங்கள் சேர வேண்டிய இடத்தை அடைவீர்கள்.
ஆ அதான் பேலஸ் எப்படி இருக்கு பாரு.
கரெக்டாக மவுண்டன் வியூ.
பா கெத்தா கூட இது கொஞ்சமா.
ம்
சாபி இரநூத்தி அறுபது மீட்டர்.
ஓஹோ, இந்த சாம தால்க எதுக்கு?
நீங்கள் சேர வேண்டிய இடம் வந்துவிட்டது.
ஆமாடி.
அதுதான் கைஸ், அட்வென்ச்சர் பார்க்கு ரீச் ஆகிட்டோம். வந்த ரோடே அட்வென்ச்சராக தான் இருக்குது.
ஆ அதில் இருக்கு பாரு தண்ணி.
ஏதோ ஒரு டேஞ்சர் பிளேஸில் வந்த மாதிரி இருந்துச்சுப்பா.
ஓ யார் எத்தனை வந்து ம்
கொஞ்சம் இன்ஜினை வெயிலில் நிப்பாட்டாமல் முன்னாடி முன் பக்கம் வந்து நிழலில் நிப்பாட்டிடலாம்.
ஐயோ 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 யா.
ஏன்னா இப்போ இவ்வளோ நேரம் வந்ததில் ஹீட் ஆகிருக்கும் இன்ஜின் பிரேக்கிங் போட்டதில்.
ஓ சரி சோயாரங்க. ம்.
இப்போ இப்படி நிழலில் நிப்பாட்டிட்டோம்னாக்கா இன்ஜின் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். கைஸ், இப்போ நம்ம இன்ஜின் பிரேக்கிங் போட்டுட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் கியர் மேக்ஸிமம் வந்தேன், ஃபர்ஸ்ட் செகண்ட் கியரு. இப்போ நியூட்ரலில் போட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் இன்ஜின் ஐடியலில் ஓட விடணும். கொஞ்ச நேரம் வந்து இன்ஜின் ஐடியலில் விட்டுதுக்கப்புறம் இன்ஜின் ஆஃப் பண்ணணும். இப்போ இன்ஜின் நல்லா சூடாயிருக்கும் கண்டிப்பாக இன்ஜின் பிரேக்கிங் போட்டதுனால. வந்த பாதை நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ மோசமாக இருந்துச்சுன்னு. கொஞ்ச நேரம் இன்ஜின் ஐடியலில் இருக்கட்டும். கீ என்கிட்ட தான் இருக்குது, ஆனால் கீ not டிடெக்டர்னு காட்டுதில்ல. இது இப்படி தான் காட்டும் அடிக்கடி. கீ இங்கே தான் இருக்குது பாக்கெட்டில். கொடுத்த டைமே போதும். வந்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா டுவெல் தேர்ட்டி, இப்போ டுவெல் தேர்ட்டி ஒன் ஆகுது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் இன்ஜினை. ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னாக்கா வண்டி எப்படி நிற்குதுன்னு பார்க்கணும். ஹில்ஸில் வண்டி வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்கல, முன்னாடி இப்படி தூக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போது ஹேண்ட் பிரேக் விட்டு போனால் பின்னாடி ரிவர்ஸில் போயிடும். ஸோ ஒரு வேளை ஹேண்ட் பிரேக் விட்டு போனால் ரிவர்ஸில் போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு கியரை போட்டு வைக்கணும். சரிங்களா? இப்போ வண்டி ஒருவேளை இப்படி நிற்குது, பேக்கு தூக்கலா முன்னாடி டவுனாக இருக்குது அப்படின்னாக்கா ஹேண்ட் பிரேக் விட்டு போனால் வண்டி சல்லுன்னு கீழே இறக்கிடும். ஸோ அப்போ வண்டி முன்னாடி கீழே இறங்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த டவுன் ஹில்ஸில் ரிவர்ஸ் கியரை போட்டு வைக்கணும். இப்போ வண்டி பின்னாடி போகாமல் இருக்கிறது நான் ஃபஸ்ட்டு கியர் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இப்படி இருக்குது. கைஸ், முடிஞ்ச வரைக்கும் ஹில்ஸில் ஹேண்ட் பிரேக்கை ஃபுல்லாக டைட்டாக முன்னாடி எவ்வளோ இழுக்க முடியுமோ அவ்வளோ இழுத்து போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஹில்ஸில் இருந்தால் ரிவர்ஸ் கியரு, அப் ஹில்லில் இருந்தால் ஃபர்ஸ்ட் கியர் போட்டு வச்சிருங்க. ஹேண்ட் பிரேக்கில் தான் மொத்த லோடு இருக்கும். ஒரு வேளை ஹேண்ட் பிரேக் பை சான்ஸ் விட்டு போயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் கியர் பிடிச்சி வச்சுக்கும். எம்டி லோடாக தானே இருக்கும், வண்டியில் லோடு இருக்காது. ஸோ கியரில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஒருவேளை டவுன் ஹில்ஸில் வண்டி நிற்கும் பொழுது அதுக்கு நீங்கள் டைட்டாக போட்டும் கூட ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா ரிவர்ஸ் கியர் பிடிச்சி வச்சுக்கும், கீழே டவுன் ஹில்ஸில் வண்டி போகாமல் இருக்கிறதுக்கு. நிறைய பேர் சொல்லுவீங்க கியர் போட்டு வைக்கக்கூடாது, கியரில் லோடு விழுன்னு. கியரில் லோடு விழாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் வண்டி நிப்பாட்டின உடனே ஹேண்ட் பிரேக் போட்டு பெடல்ஸை ரிலீஸ் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ வண்டி ஃபுல் லோடு பார்த்தீங்கன்னாக்கா ஹேண்ட் பிரேக்கில் தான் இருக்கும். இப்போது இந்த இடத்துல ஒரு சேஃப்டிக்காக நீங்கள் கியரை போட்டு வைங்க. இப்போ என்னுடைய வண்டி அப்பில்ல இருக்குது, அதனால நான் ஃபர்ஸ்ட் கியரை போட்டு வச்சுருக்கேன். ஹேண்ட் பிரேக்கில் தான் இப்போ லோடு இருக்குது, கியரில் லோடு இல்லை. ஹேண்ட் பிரேக் ஒரு வேளை விட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா கியர் பிடிச்சி வச்சுக்கும்.